உடனடியாக உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய விஷயமும் அதே சமயத்தில் நல்ல ஒரு ஹெல்த்தியாக 5 நிமிஷத்தில் செய்கிற பிரேக்ஃபாஸ்ட்டையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம Kayal Samayal பகுதியில் 2 வகையான மாவு வச்சுருக்கோம். ஒன்று 5 பொடி மாவு, இன்னொன்று வந்து சீனி மாவு அப்படின்ட்டு 2 மாவு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துருக்க அந்த கான்டாக்ட் நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இந்த 2 மாவையும் நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா உடனடியாக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி, ஸ்நாக்ஸ் ரெடி, கஞ்சி ரெடி, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். 5 பொடி மாவுன்னு சொல்கிறீங்களே, அதில் என்னென்ன கலந்துருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதில் வந்து காணம் கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட உளுந்து, அப்புறம் வந்து சிறு பயிறு, பொட்டுக்கடலை, பொரி அரிசி, இந்த 5 தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக எடுத்துங்க, ஒரு கப்ப அளவுக்கு இந்த 5 பொடி மாவு எடுத்துங்க. அதில் லைட்டாக தண்ணி தெளித்து, அவளுக்கு தெளிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை தெளித்து ஒரு 5 மினிட்ஸ் ஊற வைங்க. இதோட நீங்கள் வந்து தேங்காய் பூவு, நாட்டு சர்க்கரை அல்லது சீனி இதையும் சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கையால் பிசைஞ்சிட்டிங்கன்னா போதும், உடனடியான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி. இதை நீங்கள் அப்படியே பவுலில் போட்டு கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா உருண்டை உருண்டையாக பிடிச்சி ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தாங்க, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடும். கொள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வளர்கிற குழந்தைங்களுக்கும் சரி, உடல் இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இதை நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இதுலேயே கஞ்சி எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த மாவை எடுத்துங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேருங்க. சேர்த்து நல்லா கரைச்சிங்க. இதில் சீனி அல்லது நாட்டு சர்க்கரை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம பொரிகடலை அப்புறம் அரிசி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் அது வந்து கெட்டியாயிடும். இப்போ இதில் பால் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா போதும். நல்லா கரைச்சி விட்டுடுங்க. கொஞ்சம் திக்காக இருக்கும். இதை அப்படியே ஊற்றி குடித்தோம் அப்படின்னா காலையில் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், வயிறும் நல்லா ஃபில் ஆகிடும். இது நீங்கள் 3 வயசு குழந்தையிலேருந்து ஆரம்பித்து 90 வயசு உள்ளவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். கர்ப்பிணிகளும் சாப்பிட்லாமா அப்படின்னா டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான உணவுங்க. இப்போ அடுத்தது சீனி மாவு சட்டுன்னு செய்யலாங்க. இது சீனி மாவு, ஓட்டு மாவு அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து சீனி மிக்ஸ் பண்ணியே இருக்கும். அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ ஆல்ரெடி போட்டிருக்கு, வெறும் வாழைப்பழம் மட்டும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் கொஞ்சமாக நெய் விட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் உங்களுக்கு தேவை அப்படின்னா இதோட தேங்காய் பூவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். தேவைன்னா ஆர்டர் கொடுங்க. நன்றி.